வெஸ்டர்ன் யூனியன் மூலம் பணப்பரிமாறல் செய்து வடபிராந்தியத்தில் உள்ள உங்கள் அன்புக்குரியவர்கள் பெருமதிமிக்க பரிசுகளை வெல்ல வழிவகை செய்யுங்கள். தங்க நாணயங்கள், ஐரோப்பிய பயண விமானச் சீட்டுகள் என்று பரிசுகள் ஏராளம்.
சர்வதேச விருதுகள் வென்ற திராட்சரச வகைகள் அல்லது எமது முத்திரை பதித்த காக்டெயில் பானங்களை அறிந்து மகிழுங்கள். நாம் எமது பயண முறையை மாற்றுகின்றோம்.
திருநெல்வேலியிலே அமைக்க இருக்கின்ற நார்தர்ன் சென்ட்ரல் ஹாஸ்பிட்டல் என்ற புதிய நிறுவனத்தை கடந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அடிக்கல் நாட்டு விழாவோடு ஆரம்பமாகி இப்பொழுது அதனுடைய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதை ஒன்பது மாத காலத்துக்குள் இந்த கட்டடத்தை கட்டி முடிப்பதாகவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்று நவம்பர்களுக்கு முன் பூரணமான ஒரு வைத்தியசாலையாக இயங்க வைப்பதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். இதனை ஆரம்பிப்பதற்கு நோக்கமாக இருக்கக்கூடிய பல காரணங்கள் இருக்கிறது. இதை நான் செய்ய முற்பட்டதற்கு முதல் காரணம், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலேயே திருநெல்வேலியில் சென்ட்ரல் நர்சிங் ஹோம் என்ற ஒரு வைத்தியசாலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எழுபத்தி ஒன்பதிலிருந்து இப்போ இந்த யுத்த காலத்திலும் அல்லது இந்த நாட்டிலே நடந்திருக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் மத்தியிலும் அந்த வைத்தியசாலை இயங்கி இயங்கிக் கொண்டிருக்கிறது, இப்போதும் இயங்குகிறது. இதன் அடிப்படையில் இதனுடைய இதை வடமாகாண மக்களுக்கு இதன் மூலம் செய்யக்கூடிய சேவை காணாது மக்களுடைய எதிர்பார்ப்பு நிறைய இருப்பதனால் அதை பூர்த்தி செய்யும் நோக்கத்தோடு தான் இந்த புதிய வைத்தியசாலை வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதற்கு முதலுமே எண்பதுகளில் இருந்து தொண்ணூற்றஞ்சு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் இந்த சென்ட்ரல் நர்சிங் ஹோமை பற்றி வடமாகாணத்தில் பெரும்பாலும் அறியாதவர்கள் இருக்க முடியாது. ஆகவே அந்த அந்த ஒரு நல்ல பெயரை காப்பாற்றி பண்ண வேண்டும். திரும்பவும் அதன் அடிப்படையிலே இந்த மக்களுக்கு ஒரு சிறந்த சேவை செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய என்னுடைய முக்கிய நோக்கம். அது இறைவன் கிருபையால் நிறைவேறும் என்று நம்புகின்றேன்.
யாழ்ப்பாணத்துக்கும் உங்களுக்கும் இடையில் இருக்கின்ற தொடர்பு பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா?
யாழ்ப்பாணத்துக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு என்று கேட்கிறீர்கள். அது எப்படி யாழ்ப்பாணத்தையும் என்ன பிரிக்க முடியாது.
உங்களுடைய சொந்த இடம்?
இந்த நான் பிறந்த ஊர் வேலணை.
ம்.
வேலணை நான் படித்தது வேலணையில். நான் கொழும்பில் தொழில் நிமித்தமாக கொழும்பு போயிருந்தாலும், கொழும்பில் தொழில் செய்தாலும், நான் அந்த காலத்திலிருந்து ஊரோடு நிறைய பற்றுதலோடு வாழ்ந்தவன், வாழ்ந்து கொண்டிருப்பவன். ஆனால் என்னுடைய எந்த தொழில் எடுத்துக்கொண்டாலும் அதில் ஒரு சேவை. இந்த தொழிலில் தொழில் எல்லாரும் தொழில் செய்கிறோம், ஆனால் அது இந்த தொழிலின் தன்மையில் ஒரு சேவை இருக்க வேண்டும் மக்களுக்கு. அதனால என்ன பிரயோசனம், என்ன பலன் மக்கள் அடைகிறார்கள். அதே போன்றுதான் இந்த ஆஸ்பத்திரி. இது ஆஸ்பத்திரி நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் நான் கொழும்பிலிருந்து பணம் அனுப்பித்தான் இந்த சென்ட்ரல் நர்சிங் ஹோம் இப்போ யாழ்ப்பாணம் நடத்தினான். அது பிறகுதான் இங்கே அவர்கள் அதை இங்கேயே ஏர்ன் பண்ணி அந்த தொழிலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தது. அதை அதுக்கு எல்லாருக்கும் ஒத்துழைப்பும், அதே நேரத்தில் யாழ் வடமாகாண மக்களினுடைய ஒத்துழைப்பும் இருந்தபடியாகத்தான் இந்த அளவுக்கு அதை வைத்தியத்துறை வைத்திய இந்த சேவையிலே நாங்கள் நிலை நின்று நிலைக்கக்கூடிய மாதிரி ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அடுத்தது தேவை ஒன்று, நாம் என்ன செய்தாலும் மக்களினுடைய தேவையை பூர்த்தி செய்வதாக இருக்க வேண்டும்.
நிச்சயமாக உங்களுடைய சேவை மனப்பான்மை கொண்டு நீங்கள் ஆரம்பிக்கின்ற இந்த வைத்தியசாலை யாழ்ப்பாண பிரதேசத்து மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைய வேண்டும். உங்களுடைய சேவை நன்றாக தொடர வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய இணையதளம் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றோம்.
நன்றி, நன்றி.
சர்வதேச விருதுகள் வென்ற திராட்சைரச வகைகள் அல்லது எமது முத்திரை பதித்த காக்டெயில் பானங்களை அறிந்து மகிழுங்கள். நாம் எமது பயண முறையை மாற்றுகின்றோம்.
வெஸ்டர்ன் யூனியன் மூலம் பணப்பரிமாறல் செய்து வட பிராந்தியத்தில் உள்ள உங்கள் அன்புக்குரியவர்கள் பெருமதிமிக்க பரிசுகளை வெல்ல வழிவகை செய்யுங்கள். தங்க நாணயங்கள், ஐரோப்பிய பயண விமானச் சீட்டுகள் என்று பரிசுகள் ஏராளம்.